வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், கேஸ் சிலிண்டருக்கான மானியத்தை வந்து குறைக்க திட்டமிட்டுள்ளது மத்திய அரசு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. கேஸ் சிலிண்டருக்கான மானியத்தை வந்து குறைக்க மத்திய அரசானது ஒரு அதிரடியான அறிவிப்பு, அதாவது ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்திய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமையல் எரிவாயு சிலிண்டரோட விலையை வந்து குறைக்க மத்திய அரசு வந்து திட்டமிட்டு வருவதாக சில தகவல்கள் வந்து வெளியாகி வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மக்களின் அடிப்படை தேவைகளில் அன்றாட வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமையல் எரிவாயு சிலிண்டர். இந்த சிலிண்டர் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து விலை வந்து தாறுமாறாகவே அதிகரித்து கொண்டு வருகிறது. அதனால பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே கடுமையான சிரமத்துல வந்து இருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி சிலிண்டரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டு வர்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து மக்கள் வந்து கரண்ட் அடுப்பை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டரோட விலையை குறைக்கிறதுக்காண்டி மத்திய அரசு வந்து ஒரு முடிவு எடுத்துள்ளது. அது என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு வந்து குறைந்த விலையில வந்து எல்பிஜி சிலிண்டர்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு வந்து ஆலோசனை செய்து வருகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து மத்திய அரசு வீட்டு உபயோக சிலிண்டரோட விலையை வந்து இருநூறு ரூபாயாக குறைத்தது. அதனால பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தினோட பயனாளிகளுக்கு வந்து நானூறு ரூபாய் மானியம் வந்து கிடைத்து வருகிறது, தற்போது வரைக்குமே கிடைத்து வருகிறது அப்படிங்கிற தகவல் வந்து மக்கள் மத்தியில ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மானிய தொகையை உயர்த்த அரசு வந்து, அதாவது மத்திய அரசு வந்து முடிவு செய்து வருகிறது. இந்த மானியம் பார்த்தீங்கன்னா முன்னூறு ரூபாய் வரை இருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி வந்து கொண்டிருக்கிறது. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.